வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழம் தெரிகிறதோ? பெசன் ஃப்ரூட் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது பெசன் ஃப்ரூட் இல்லை, கிரனடெல்லா பழமா எனக்கும் தெரியாது.
மகள்.
முதல் ஒன்று வேண்டி அந்த புறப்பிரம் பண்ணினாங்க, நல்லா இருந்தபடியாக திருப்பி வேண்டி இருக்கிறேன். நல்ல டேஸ்ட் டைம் இருக்குது, புளிப்பில்லை. பெசன் ஃப்ரூட் பழம் புளிக்கும், இது புளிப்பில்லை, நல்ல இனிப்பு. ஆகலும் இனிப்பில்லை, இனிப்பு இருக்குது. இதை நான் உங்களுக்கு எப்படி உள்ளுக்கு இருக்கேன்னு வெட்டி காட்டுறேன். கிரனடெல்லா பழம் பெசன் ஃப்ரூட் இனம் தான். பெசன் ஃப்ரூட் மாதிரி இப்படி மரத்தில் காய்க்குமே இருக்கலாம். பெசன் ஃப்ரூட் இனத்தை சேர்ந்த கிரனடெல்லா பழம்.
இந்த பழத்தை நான் இப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் எப்போதாவது பார்த்திருப்பீர்களா தெரியவில்லை, பார்த்திருந்தால் சொல்லுங்கள். சரி வாங்கோ வெட்டி பார்ப்போம். முதல் நேற்றொன்று சாப்பிட்ட நாங்கள், இப்போ நான் நீங்கள் பார்க்குறதுக்காண்டி தான் வெட்டுகிறேன். முதல் பார்த்துட்டேன் நான். இந்த பழத்தை பாருங்கோ, இது வந்து பெசன் ஃப்ரூட் மாதிரி தான். ஆனால் பெசன் ஃப்ரூட் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இது வந்து புளிப்பில்லை, சாதுவான இனிப்பு. ஆகலும் இனிப்பில்லை, சாதுவான இனிப்பு. டயபெட்டிக்காரரும் சாப்பிடலாம் நினைக்கிறேன். அப்பளவுக்கு குறைவான இனிப்பு தான் இருக்கிறது. இப்போ சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கோ. இந்த நுங்கு இருக்கும், நுங்கு தெரியுமா? அப்படித்தான் நுங்கு மாதிரி கிடக்கு. நுங்கும் ஒரு இனிப்பு, அந்த இனிப்பு அளவு இருக்கும், நுங்கு மாதிரி தான். சாப்பிட்டு பார்ப்போம். யா, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சாப்பிடுங்கோ. நிறைய இருக்குன்னுட்டு நிறைய சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பழம் ஒரு பழம் சாப்பிடலாம். ஆகலும் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்ட்டு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு ஒரு நாளும் சாப்பிடுங்க. அதில் இருக்கிற சத்துக்கள் வெறுந்தானே, அந்த சீசனுக்கு வர்ற பழங்கள் தானே. அப்போ எப்போ கிடைக்குமோ அப்போ வேண்டி சாப்பிட வேண்டியதுதான். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு பிடிச்சு கொண்டது, எல்லாருக்கும் பிடிக்குமெண்டு இல்லை தானே, ஆனால் எனக்கு பிடிச்சு கொண்டது. இந்த பழம் சாப்பிட்டீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், செரிமானத்தையும் மேம்படுத்தும், இதய ஆரோக்கியத்துக்கும் நல்லது, தூக்கத்தை மேம்படுத்துமாம், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது, முக்கியமாக புற்றுநோயை தடுக்கிறது. அதான் அதனால் நீங்களும் இந்த பழம் கிடைச்சா வேண்டி சாப்பிடுங்கோ. நான் வேண்டி சாப்பிட்டேன், நீங்களும் வேண்டி சாப்பிடுங்கோ. நல்ல பழம், ஏராளமான சத்துக்கள் அடங்கி இருக்கிறபடியாக எல்லாரும் சாப்பிடலாம். இனிப்பு குறைவன்றபடியாக எல்லாரும் சாப்பிடலாம். நல்லா இருக்கும். நுங்கு மாதிரி தான் கிடக்கும். பார்த்தா எனக்கு நுங்கு சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அந்தளவு இனிப்பு தான், ஆகலும் இனிப்பு இல்லை, நுங்கு மாதிரி தான். அதில் கொஞ்சம் தண்ணி தன்மையும் இருக்கிறபடியால் சாப்பிடலாம். நீங்கள் ஜூஸாகவும் போட்டு குடிக்கலாம். இப்படி சாப்பிட விருப்பம் இல்லை என்றால் இதை ஒரு கிளாஸுக்காக போட்டுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் சித்ரோன் வேணுமெண்டா விடலாம். நீங்கள் தேசிக்காய் புளி கொஞ்சம் விட்டு தேனும் விட்டு ஐஸ் கட்டியும் போட்டு ஜூஸாகவும் குடிக்கலாம். அப் விருப்பம் இல்லாதவே அப்படியும் செய்து குடிக்கலாம். ஒரு தரம் நான் ஜூஸும் போட்டு காட்டுறேன் பிறகு. ஆனால் எனக்கு இப்படி சாப்பிடத்தான் பிடிக்கும். பெசன் ஃப்ரூட் பழம் நான் வந்து புளி பண்ணிட்டு கொஞ்சம் தேன் அதுக்கு விட்டுட்டு குழச்சி அப்படி சாப்பிட்றேன்னா இந்த பழம் இப்படியே சாப்பிட நல்லா தான் இருக்குது. அதனால் ஜூஸ் போட தேவையில்லை. சில பேர் பிடிக்காதவ உடம்பில் சேர்றதுக்காண்டி ஜூஸாக போட்டு குடிக்கலாம். அப்படியும் செய்யுங்கள் நீங்கள். நன்றி, வணக்கம்.